நண்பர்களே வணக்கம். இன்று நாம் இயற்கை வேளாண்மை பற்றி காண்போமா? இன்றைய சூழலில் வாழ்வில் மட்டுமல்லாமல் வேளாண்மையில் கூட செயற்கை மோகம் மிகுந்துவிட்டது. நல்ல விளைச்சல் எடுக்கலாம் என்று நினைத்து தேவைக்கு மேல் செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தியதனால் மண்ணின் தன்மையும் நீரின் தன்மையும் கெடுக்கும் அளவிற்கு சூழ்நிலை உருவாகிவிட்டது. இதனால் நிலம், நீர், காற்று, ஆகாயம் முதலிய வாழ்வாதாரங்கள் பெரிதும் பாதிக்கப்படும். பயிர்களுக்கு மட்டுமல்லாமல் மனிதர்களுக்கும் புதிது புதிதாக நோய்கள் வரும். வருங்கால தலைமுறைக்கு வேளாண்மையின் பயன்பாடுகள் அரிதாகி விடும் போல் இருக்கிறது. இயற்கை வேளாண்மை கூறுகள்: உழுதல், விதைத்தல், தொழு உரமிடுதல், நீர் பாய்ச்சுதல், களை எடுத்தல், காத்தல் முதலிய இயற்கை வேளாண்மை கூறுகளாம். உழுதல்: ஒரு பலம் எடையுள்ள மண்ணை கால் பலம் எடை அளவிற்கு உலரும் வரை உழுதிடுதல் வேண்டும். அகல உழுவதனை விட ஆழ உழுதல் நன்று. அப்பொழுதுதான் கீழிருக்கும் மண் மேலும் மேலிருக்கும் மண் கீழும் உலரும். நன்செய் புன்செய். நீர்வளமிக்கது நன்செய். இதில் நெல், கரும்பு, வாழை முதலிய பயிர்கள் விளையும். நீர்வளம் குறைந்த பகுதி புன்செய். இதனை வானம் பார்த்த பூமி என நம் வேளாண் மக்கள் கூறுவர். இந்நிலத்தில் விளையும் பயிர்கள் பருவமழையை நம்பியே இருக்கும். இதில் கம்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சாமை, துவரை, கொள்ளு, காராமணி முதலிய பயிர்கள் விளையும். இயற்கை உரங்கள்: இலைத்தழைகள், ஆட்டு எரு, மாட்டு எரு, கடலை பிண்ணாக்கு, வேப்பம் பிண்ணாக்கு, இழுப்பம் பிண்ணாக்கு என பல இயற்கை உரங்கள் உள்ளன. இயற்கை வேளாண்மை அல்லது அங்கக வேளாண்மை இரண்டும் ஒன்றுதான். அங்கக வேளாண்மை என்பது செயற்கை உரம், பூச்சி, பூஞ்சாணி கொல்லி மருந்துகளை பயிர்களுக்கு பயன்படுத்தாமல் உணவு உற்பத்தி செய்வது. அங்கக சான்றளிப்பு: இயற்கை அல்லது அங்கக பண்ணையத்திற்கு சான்று வழங்கும் நிறுவனத்தினர் ஆய்வு செய்து தகுதி இருப்பின் பண்ணைக்கு சான்று வழங்குவதாகும். பஞ்சகவ்வியம்: பசுவிலிருந்து கிடைக்கும் 5 பொருட்கள், அதாவது கோமயம், சாணம், பால், தயிர், நெய் ஆகிய 5 பொருட்களை கலந்து செய்வதே பஞ்சகவ்வியம். இதனை பயிரில் தெளிப்பதனால் புழு, பூச்சிகள் பயிர்களை நெருங்காது. இது தவிர வேப்பம் பிண்ணாக்கு, கடலை பிண்ணாக்கு, இலுப்பம் பிண்ணாக்கு முதலியவற்றையும் வயல்களுக்கு உரமாக பயன்படுத்துவார். பயிரிடும் முன் சணப்பை, அவுரி, கொளுஞ்சி, தக்கை பூண்டு முதலியவற்றை வளர்த்து அவற்றை அப்படியே உரித்து தரை உரமாக்க பயன்படுத்துவார். இதனால் மண்ணின் வளம் கெடாமல் பேணி பாதுகாப்புவதனோடு பயிர்களும் நன்கு வளரும்.
களை எடுத்தல். மனிதருள் தீயோர் இருப்பதனைப் போல பயிரிலும் வேண்டாத புல் பூண்டுகள் வளரத்தான் செய்யும். இவற்றை உழுவர் களைத்து விடுவர். அதற்கு களை எடுத்தல் என்பது பெயர். காப்பு. காப்பு என்றால் காத்தல் என்பது பொருள். பயிர்களை பூச்சிகள் தாக்காத வகையிலும் ஆடு மாடுகள் மேயாத வகையிலும் தவிராமல் பாதுகாத்து வருத்தல் வேண்டும். கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் பால். இயற்கை வேளாண்மையின் பயன்: நிலம், நீர், காற்று, வான்வெளி இவை சிதைவடையாமல் பாதுகாக்கப்படுகின்றன. மக்களுக்கு உடல் நலத்திற்கேற்ற உணவு கிடைக்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார். உணவே மருந்து, மருந்தே உணவு என்னும் முழுமுதிர்க்கேற்ப நாம் முன்னோர்களின் உணவு முறையிலிருந்து வந்தது. அதனை நாமும் கடைபிடிப்போம். இதனை தொகுத்தவர் L.Swetha, 7ஆம் வகுப்பு ஆ பிரிவு. நன்றி.